இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய இடுக்கு பிள்ளையார் கோவிலில் தான் இருக்கோம். ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோவில்னே சொல்லலாம். இந்த கோவிலோட ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா, இந்த இடுக்கு வழியாக வெளியில் வந்தால் உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களும் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு வலியாக இருந்தாலும் சரியாகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கிரிவலம் வரவங்க கண்டிப்பாக இந்த சின்ன ஒரு துவாரத்தின் வழியாக வெளியில் வந்துட்டு தான் வருவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இங்கே இருக்கக்கூடிய இடுக்கு பிள்ளையார் தான் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை நம்ம கும்பிட்டு தான் அடுத்தது அங்கே அந்த இடுக்குக்குள்ளே போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வர்றவங்க யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு இந்த விநாயகரை வணங்கிட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு அப்படியே அந்த பக்கம் வந்தோம்னா இடுக்குக்குள்ளே போகிறதுக்கான ஒரு வழியும் இருக்கும். அந்த வழியை போய் தான் அந்த பக்கம் வெளியில் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. இந்த ஒரு சின்ன துவாரம், இந்த சின்னோண்டு இடுக்கு மட்டும்தான் இருக்கும். அது ஒரு வாசல் மாதிரி இருக்கும். இந்த வாசலில் போயிட்டு அந்த வாசலில் வர மாதிரி இருக்கும். இங்கே இருக்கவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு பெண்ணோட கர்ப்பப்பையிலேருந்து குழந்தை எப்படி வருதோ அந்த மாதிரி தான் இந்த இடுக்குக்குள்ளே வர்றது ரொம்ப கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கஷ்டத்தையும் தீ தாண்டி நிறைய பேர் அந்த பக்கம் வருவாங்க. வந்தால் அவங்களுக்குள்ள ஒரு மன நிம்மதி கிடைக்கும், நம்மளோட நோய்கள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இது மிகப்பெரிய ஐதீகமாகவே இருக்குது. இதுக்குள்ளே வந்தால் உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய்கள், எந்த ஒரு குறைபாடாக இருந்தாலும் அதெல்லாம் சரியாகும் அப்படின்றது மிகப்பெரிய ஐதீகம். அதனால தான் எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள்.
నీదుందా ఫోను?
போயிட்டாங்க.
నీదుంటే తీయండి అన్న, నీదుంటే.
வராங்க. இதுதான் இடுக்கு பிள்ளையாருடைய ஒரு மிகப்பெரிய ஐதீகம்.
బక్కగా ఉన్న వాళ్ళ పెద్దగా అయ్యే లావు ఉన్న వాళ్ళ గమ్మత్తు. ఏమైనా రాలేరా?